இத்தனை கொலைகளுக்கும் காரணம் அந்த ஓ பன்னீர்செல்வம். இது எங்களுக்கு தெரியாமலா இல்லை?
சாராயம் விற்கிறான், அது காவல்துறைக்கு தெரியாதா? கஞ்சா விற்கிறவனும் கட்ட பஞ்சாயத்து பண்றவனும் இங்கே அரசியலை தீர்மானிக்கிறான். சாராய வித்தவன் பல்கலைக்கழகத்தை தீர்மானிக்கிறான். இங்கு எவனெல்லாம் இந்த மண்ணுக்கு எதிராக இருக்கிறானோ
அவனெல்லாம் இந்த மண்ணில் அதிகாரத்தில் துணை நிற்கிறான். என் அன்பிற்குரிய உறவு,
ஒரு கொலைகளை அரங்கேற்றுவது, குற்றவாளிகளை 3 மணி நேரத்தில் அவனை வந்து ஆஜர்படுத்துவது, அந்த கொலை செய்யப்பட்ட அந்த உடலை ஒரு புரோக்கர் மூலமா அதை வாங்க விடுவது, பிறகு அடக்கம் செய்வது, மீண்டும் ஒரு கொலை அரங்கேற்றப்படுவது. ஒரு கொலை அரங்கேற்றப்பட்ட உடனே
அந்த குற்றவாளி அங்க சரணடைவான்.
உடனே அந்த உடல் வந்து அந்த பின்ன கூராய்வு செய்வதற்கு முன்பாக வாங்கி அந்த அதை எடுத்துட்டு போய் அதை அடக்கம் செய்யறதுக்கான வேலை திட்டமும் இந்த அரசு ஒவ்வொரு புரோக்கரும் ஒவ்வொரு சமூகத்தில் வச்சு இதற்கான வேலை திட்டத்தை செய்து கொண்டே இருக்கிறார். அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கு.
இந்த நெல்லை மண்ணுக்கு பொருத்தம்.
400க்கும் மேற்பட்ட பள்ளு இலக்கியங்கள், முதன் முதலில் முக்கூடற் பள்ளு என்ற ஒரு அறிவியல் தளம் உருவாக்கப்பட்டது
இந்த நெல்லை சீமையில் தான்.
நெல் வகைகள் எத்தனை, மாட்டு வகைகள் எத்தனை, நில வகைகள் என்ன, மனிதனுடைய நீதி நேர்மை இந்த மண்ணில் தமிழர்களுடைய வாழ்வியல் அறிவியலை போற்றுவித்தது அந்த முக்கூடற் பள்ளு. அந்த முக்கூடற் பள்ளு இருப்பதும் இந்த நெல்லை மண்ணில் தான். அறம் சிறந்த வாழ்வோடு வாழ்ந்தோம், இந்த மண்ணில் உழவு செய்தோம், உண்டு வாழ்ந்தோம், அரசு செய்தோம். நாம் ஆண்டோம், நம் மண்ணை ஆண்டோம், ஆண்டு கழித்தோம், வாழ்ந்தோம். அது வரலாறு, அது வரலாறு. நடைநவல் புறவியும் களிரும் தேரும் அரசும் கொடையும் கொற்றமும் வாழ்வியலாக கொண்டது. ஏறும் போரும் கொண்ட வாழ்வியலே இந்த மருதநில மக்களுடைய வாழ்வியல். அது நெல்லை சீமையுடைய வாழ்வியல், அந்த நெல்லையப்பனுடைய வரலாறு. அது கொடையும் கொற்றமும் கொண்ட அந்த வாழ்வியல் வாழ்ந்ததாக வரலாறு கொண்ட இந்த மண்ணிலே, இந்த பாண்டியர் தேசத்திலே வந்தான் ஒருவன். அங்கேதான் ஆரியம் என்றான், அங்கேதான் திராவிடன் என்றான், நாமெல்லாம் திராவிடன் என்றான். இந்த மண்ணை துண்டாடினான்.
நடைநவல் புறவியும் களிரும் வேறாக இருந்த ஒரு அரசு, ஒரு குடை, ஒரு கொற்றம் கொண்ட மானுட வாழ்வியல் பாண்டியர் அரசு பல்குலவும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாயிருந்த நாட்டை முப்பதாக்கியது போல, சேரனும் சோழனும் பாண்டியனும் தன்குடியில் ஒருத்தனுக்கு ஒருவன் மோதியது போல இந்த மண்ணும் இந்த பாண்டியர் தேசமும் துண்டாடப்பட்டது. 72 பாளையங்களாக பிரிந்தது. 1982 இந்த மண்ணில் நெல்லை சீமையில் எமக்கான அதிகாரம் பொருணையார் என்பது என்னுடைய வரலாறு. அந்த வீட்டிற்கும் சிவபெருமான் என்பது எங்களுடைய மூதாதை. அந்த பாபநாச வரலாறு சொல்லுகிறது, அந்த சிவபெருமான் சொல்லுகிறார், ஒவ்வொரு தேசத்திற்கும் இது சோழ நாடு, இது சேர நாடு, இது பாண்டிய நாடு என்று பெயரிட்டது. அந்த பாபநாச வரலாறு சொல்லுகிறது. என் அன்பான மக்களே, சேர தேசமும் சோழனுடைய தேசமும் பாண்டியர் தேசமும் அது சிவன் பெயரிட்டது. இந்த நகரத்திலே எமக்கான உரிமையை வென்றெடுக்க வேண்டும் என்று போராடிய பொழுது பெஞ்சமின் பெற்றெடுத்த பெருமகன் செல்லத்துரை பாண்டியன் வெட்டி வீழ்த்தப்பட்டதும் இந்த நெல்லை சீமையில் தான். மேடு பள்ளங்களை சமப்படுத்தி காட்டை கழனியாக்கி மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் அட்டை கடியிலும் பூச்சிக்கடியிலும் அந்த மிருகங்களுக்கு இடையே அவன் அந்த மண்ணில் தேயிலை தோட்டத்தை உருவாக்கினான், செழுமைப்படுத்தினான். உலகத்திற்கு அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், இந்த மண்ணில் நான் இந்த தேயிலை தோட்டத்தை உருவாக்கியவன், இதை கட்டி எழுப்பியவன் நான், எனக்கான உரிமையை கொடு, எனக்கான கூலியை கொடு என்று போராடிய பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த பொருணையாற்றில் 17 பேர் காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்டதும் இந்த மண்ணில் தான் நடந்தது, இந்த மண்ணில் தான் நடந்தது. ஐயா இமானுவேல் சேகரனுடைய வீழ்ச்சி, அவருடைய கொள்கையை கொண்ட இந்த மக்களுடைய வாழ்வியல், வருடம் வருடம் அந்த தலைவனுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை, அந்த ஒன்று கூடிய பெரும் கூட்டம், அந்த மக்கள், அந்த எழுச்சி, அதை சகித்துக் கொள்ள முடியாத இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதை சகித்துக் கொள்ள முடியாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக இந்த திராவிட அரசு இந்த மக்களை பிளவுபடுத்த வேண்டும், இந்த மக்களை அடித்து உடைக்க வேண்டும், இவர்களை வழக்கு போட வேண்டும். அந்த பரமக்குடிக்கு செல்லும் பொழுதெல்லாம் வாகனங்கள் சிதைக்கப்பட்டது. வருடம் வருடம் அந்த பரமக்குடிக்கு செல்லும் பொழுது வழக்குகள் போடப்பட்டது.
தடியடி அடிக்கப்பட்டது. மக்கள் ஒன்று கூடிய இடமெல்லாம் அடித்து சிதறடிக்கப்பட்டு ஓடிய வரலாறு அந்த பரமக்குடி வரலாறு. அரசு, திராவிட அரசு பார்த்தது. வருடம் வருடம் செப்டம்பர் 11 ஐயா இமானுவேல் சேகரனுடைய அந்த எழுச்சி என்பதை உடை தெரிய வேண்டும் என்று அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய கட்டளை. ஒரே இடத்தில் 3 முறை 5 முக்கு ரோட்டில் துப்பாக்கி சூடு என்பது இந்திய பெருந்தேசத்தில் உலகத்தில் பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் எனக்கான உரிமை, என் முன்னோர்களுடைய வழிபாடு, எவனுடைய ஆத்தா விட்டு சொத்தும் எவனுடைய மரியாதையும் நாங்கள் கேட்கவில்லை. என் முன்னோர்களுடைய வழிபாட்டிற்கு தடை விதித்தது இது என் மண்ணிலே, என்னுடைய சொந்த மண்ணிலே என் முன்னோர் என் மூதாதைக்கு நான் மரியாதை செலுத்துவதற்கு எவனோ ஒருவன் தடை விதிக்கிறான் என்றால் தவறு யாரிடம் இருக்கிறது என்பதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். சுட்டு தள்ளினான். காக்கை குருவியை சுட்டு தள்ளியது போல 2011 7 பேருக்கு மேற்பட்ட நம்முடைய அண்ணன் தம்பிகளை நெஞ்சிலே சுட்டு வீழ்த்தியது இந்த திராவிட அரசு, இந்த வந்தேரி அரசு. இவன் தான் சுட்டு வீழ்த்தினான், சுட்டு வீழ்த்தினான். 1000த்திற்கும் மேற்பட்ட நம்முடைய உறவுகள் மீது வழக்குகளை போட்டான், சிறைப்படுத்தினான், சிதைத்தான், உடைத்தான். அத்தனை அவலங்களும் நடந்தது என் அன்பிற்குரிய உறவுகளே அந்த பரமக்குடி மண்ணில் தான் நடந்தது. பரமக்குடி மண்ணில் தான் நடந்தது. 1994 மண்ணுக்கான விடுதலையை கையில் எடுத்தான் சிலுவை முத்து படுகொலை செய்யப்பட்டான். தூத்துக்குடி மண்ணிலே என் மக்களுக்கான உரிமை பழந்தமிழர் பாண்டியர் அரசை கட்டி எழுப்ப அண்ணன் பசுபதி பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டதும் இந்த மண்ணில் தான். மதுரை மண்டலத்தில் பாண்டியர்களுக்கான அரசை கட்டி எழுப்ப வேண்டும் என்று போராடினானே என் தம்பி ராமர் பாண்டியர் படுகொலை செய்யப்பட்டதும் இதே மண்ணில் தான். அடுத்த தலைமுறைக்கான அரசியலை கையில் எடுத்து எமக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணில் போராடினானே என் அன்பு தம்பி தீபக் பாண்டியனும் படுகொலை செய்தது இந்த மண்ணில் தான். எவனெல்லாம் அடுத்த தலைமுறைக்கான அரசியலை கையில் எடுத்து இந்த மண்ணில் அறிவாயுதம் ஏந்திய ஒரு புரட்சியை எவன் எடுக்கிறானோ அவனெல்லாம் வெட்டி வீழ்த்தப்படுகிறது என்பது இது தொடர்ந்த படுகொலையாக நடந்து கொண்டிருக்கிறது அன்பு உறவுகளை. அதை போலத்தான் இந்த மக்களுடைய எழுச்சி, இவர்களுடைய அரசியல் எழுச்சி என்பதை துண்டாட வேண்டும் என்ற நோக்கோடு தான் சுத்தமல்லியில் முத்துகிருஷ்ணன் என்ற என் அன்பு தம்பியும் 8 பேருக்கு மேற்பட்ட கும்பல்களால் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார் என்பதுதான் வரலாற்று உண்மை. 2011, 12, 13 ஓ பன்னீர்செல்வன் அவர்களுடைய புதல்வன் தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொலைகளுக்கு முதலாளியாக இருக்கிறான் என்று ஆய்வறிக்கையும் பத்திரிகை செய்திகளும் வந்தது. அரசு கண்டுகொள்ளவில்லை, அரசு கண்டுகொள்ளல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முன்னாள் அவர்களுடைய ஆணை கிணங்கத்தான் இத்தனை கொலைகளும் நடக்குது. இதுதான் வரலாற்று உண்மை. எம்பிசி பட்டியல் சாதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சாதி, அந்த சாதி தான் இத்தனை கொலைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, இத்தனை கொலைகளுக்கும் காரணம் அந்த ஓ பன்னீர்செல்வம். இது எங்களுக்கு தெரியாமலா இல்ல, தெரியாமலா இல்ல. 1957 ஐயா இமானுவேல் சேகரன் படுகொலை தடுத்து நிறுத்தி இருந்தால், அந்த மண்ணில் அவருடைய அரசியல் பயணம் தொடர்ந்திருந்தால், இன்னைக்கு கோவை மண்டலம் எப்படி செழிப்புற்று விளங்குகிறதோ அது போன்ற தென் தமிழகமும் இன்று பெரும் வணிக நகரமாக மாறி இருக்கும். அன்பிற்குரிய உறவுகளே, வணிக நகரமாக மாறி இருக்கும். அவர் வெட்டி வீழ்த்தப்பட்ட பொழுது தொடர்ந்த சாதிய கொலைகள், சாதிய முரண்பாடு, சாதிய சிக்கல்கள் இந்த நொடி பொழுது வரை அதை நீர்த்து போகாமல் அதை வளர்த்து எடுக்கிறது என்றால் இந்த திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சியும் தந்திரமும் தான் இங்கு வெற்றி அடைகிறது. சாராயம் விற்கிறான், அது காவல்துறைக்கு தெரியாதா? கஞ்சா விற்கிறவனும் கட்ட பஞ்சாயத்து பண்றவனும் இங்கே அரசியலை தீர்மானிக்கிறான். சாராய வித்தவன் பல்கலைக்கழகத்தை தீர்மானிக்கிறான். இங்கு எவனெல்லாம் இந்த மண்ணுக்கு எதிராக இருக்கிறானோ அவனெல்லாம் இந்த மண்ணில் அதிகாரத்தில் துணை நிற்கிறான். அன்பிற்குரிய உறவுகளே, அவன் தான் துணை நிற்கிறான். தொடர்ந்து நடக்குது இங்க பிரச்சனை. சாதிகளுடைய சிக்கலை திட்டமிட்டு எம்பிசி பட்டியலில் உள்ள ஒரு சாதி பிரிவு திட்டமிட்டு சாதிய சிக்கலை வளர்த்து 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 கொண்டு வர, வளர்த்து வளர்த்து கொண்டு வர. என் தம்பி தீபக் பாண்டியன் செத்துன்னு ஒரு வருஷம் ஆகல, அந்த குற்றவாளி ஊர வெளியில வர்றான், குற்றவாளி ஊர வர்றான். இங்க லேசா வந்து ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு சின்ன சண்டை, அவனை குண்டாஸ் அடிக்கிறான். இங்க 56 பொதுத்துறை நிறுவனங்கள்ல ஒவ்வொரு காவல்துறையும் அரசு அதிகாரிகளும் இங்க எல்லாம் சாதிய வன்மத்தோடு தான் இங்க எல்லா பேரும் நிக்கிறாங்க. நீ நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாமே இங்க சாதிய வன்மத்தோட நிக்கிறாங்க. அதற்கான அரசியல் தளத்தை நாம் தான் சீர்படுத்தி நம் மக்களுடைய வாழ்வியலை எப்படி கொண்டு போக வேண்டும் என்ற நோக்கோடு நாம் எல்லாம் எடுத்து செல்ல வேண்டும். அன்பிற்குரிய உறவுகளை, தொடர்ந்து 3 ஆண்டுகளில் 360க்கும் மேற்பட்ட கொலைகள், அதில் 80க்கும் மேற்பட்ட சாதிய கொலைகள்.
அப்ப இங்க இருக்கிற காவல்துறையும் அரசு ஊடகமும் அரசு அதிகாரமும் திட்டமிட்டு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய சமூகத்தினுடைய நடக்கும் கொலைகளுக்கு துணை நிற்கிறதா இல்ல அந்த கொலைகளை ஆதரிக்கிறதா என்பதை மக்கள் மன்றம் தான் தீர்மானிக்கணும். மக்கள் மன்றம் தான் தீர்மானிக்கணும். அடுத்த தலைமுறைக்கான அரசியல் என்பது அருவ கலாச்சாரத்தை கொண்டு போகும் திட்டம் எங்களுக்கு அல்ல, அது எங்களுடைய நோக்கமும் அல்ல. இந்த மண்ணின் மக்கள், இந்த நெல்லின் மக்கள், இந்த உழவு சமூகம், இந்த குடிகள் எனக்கான அதிகாரம் என்பது ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோமே தவிர எவனமும் வெட்டி வீழ்த்த வேண்டும், இந்த சமூகத்தை அடக்க வேண்டும், அவனை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணப்பாடுகளும் நோக்கங்களும் எமக்கல்ல. அது எமக்கான அறமும் அல்ல, அறமும் அல்ல. இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் இந்த மக்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய கொலைகள் என்பது ஆய்வு செய்து நீங்கள் நிறுத்தவில்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தேர்தல் என்பது கடைசி தேர்தல் என்பதை இந்த நெல்லை மண்ணிலே நாங்கள் எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். ஒரு கொலைகளை அரங்கேற்றுவது, குற்றவாளிகளை 3 மணி நேரத்தில் அவனை வந்து ஆஜர்படுத்துவது, அந்த கொலை செய்யப்பட்ட அந்த உடலை ஒரு புரோக்கர் மூலமாக அதை வாங்க விடுவது, பிறகு அடக்கம் செய்வது, மீண்டும் ஒரு கொலை அரங்கேற்றப்படுவது. ஒரு கொலை அரங்கேற்றப்பட்ட உடனே அந்த குற்றவாளி அங்க சரணடைவான். உடனே அந்த உடல் வந்து அந்த பின்ன கூராய்வு செய்வதற்கு முன்பாக வாங்கி அந்த அதை எடுத்துட்டு போய் அதை அடக்கம் செய்யறதுக்கான வேலை திட்டமும் இந்த அரசு ஒவ்வொரு புரோக்கரும் ஒவ்வொரு சமூகத்தில் வச்சு இதற்கான வேலை திட்டத்தை செய்து கொண்டே இருக்கிறார். அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே.